ஹலோ மக்களே, வணக்கம். கொஞ்சம் கேளுங்களேன். ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்னா, மக்கள் வந்து வியப்பாக ஆச்சரியமாக பார்க்குற ஒரு விஷயம் தாங்க. தங்கத்தை போய் நெருங்கவே முடியாத அளவுக்கு விலை அவ்வளோ தூரம் உயர்ந்துருச்சு. இனிமேல் ஒரு பவுன் வாங்குறதெல்லாம் சாமானிய மக்களுக்கு ரொம்ப சாத்தியமில்லாத ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு விலை உயர்ந்துருச்சு. அறுபதாயிரம் ரூபாய் எங்கே மக்கள் தினமும் வாங்குற இரநூறு முந்நூறுரூவா காசை வச்சு ஒரு சவரன் வாங்குறது அவங்க வாழ்நாளில் எவ்வளோ நாள் போராட வேண்டியது இருக்கும். அந்த அளவுக்கு தங்கத்தோட விலை ஏறி இருக்கு. ஸோ தங்கத்தோட விலை ஏறினதுக்கும் அமெரிக்கா பிரசிடென்ட்டுக்கும் காரணம் இருக்கானா? கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா அவர் அமெரிக்கா பிரசிடெண்ட்டாக ஆனதுக்கப்புறம் நிறைய அறி அதிரடி அறிவிப்புகளை அறிவிச்சிருக்கனால அதனால வந்து மக்கள், அதாவது இன்வெஸ்டர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து டாலர்ஸோட இன்வெஸ்ட் பண்ணாமல் தங்கத்தை வந்து சேஃபாக நினச்சி இன்வெஸ்ட் பண்ணுறனால தான் தங்கத்தோட விலை அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. இன்னும் அதிகரிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதிகரிக்க வாய் வாய்ப்புகள் அதிகம். தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து தங்கத்தோட விலை அதிகரிக்க தாங்க போகுது. இப்போ நீங்கள் கையில் காசு வச்சுருக்கீங்கன்னா இப்போ போய் வாங்கினா கூட இன்னைக்கு இன்னைக்கும் நாளைக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. அந்த அளவுக்கு தங்கத்தோட விலை ஏறிட்டே இருக்குது. நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கண்டிப்பாக தங்கத்தோட விலை ஏறும். அதனால தங்கத்தில் வந்து உங்களால் வந்து போயிட்டு சவரன் கணக்கில் வாங்க முடியலனாலும் முதலீடாக போட்டு வாங்குங்க. இந்த ஸ்கீம் திட்டத்துல எல்லாம் நான் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். திரும்ப உங்களுக்கு வேணும்னாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக அந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ தங்கத்தை அந்த தங்க பாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியும் வாங்கலாம். இல்லைன்னா இந்த ஸ்கீம்ஸ் கொடுப்பாங்கள்ல சீட்டு, அந்த மாதிரியும் நீங்கள் வாங்கலாம். அப்படி வாங்கி தான் இனிமேல் தங்கத்தை சேர்க்க முடியும். இல்லைன்னா வந்து தங்கம் வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஸோ தங்கம் வாங்கணும்னு ஆசைப்படுற நீங்கள் இன்னும் எத்தனை பவுன் வாங்கணும், என்ன உங்களோட இந்த வருஷ டார்கெட்டுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.